அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்லாஹ் உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா? அல்லாஹ் உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா? நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. அல்லாஹ் உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா? ஆதம் நபியை மண்ணினாலே அழகுடன் படைத்தாய். ஆதம் நபியை மண்ணினாலே அழகுடன் படைத்தாய். அவர் எலும்பினாலே துணைவியான ஹவ்வாவை படைத்தாய். நீதம் பொங்க மாந்தர்களை உலகினில் படைத்தாய். நல்ல நேர்த்தியான வானம் பூமி யாவையும் படைத்தாய். அற்புதம் செய்திட்ட ஆற்றல் மிகுந்திட்ட வல்லவனே, எங்கள் நெஞ்சில் நிறைந்திட்ட நேசம் மிகுந்திட்ட நல்லவனே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. அல்லாஹ் உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா? பாசம் ஓங்கும் வேந்தரான மூசா நபியை, பாசம் ஓங்கும் வேந்தரான மூசா நபியை, கெட்ட பாவியான ஃபிரௌன் செய்த கொடுமையில் இருந்தே நேசத்தோடு நேர்மையாக காத்தவன் நீயே. பெரும் நீலக்கடலில் ஃபிரௌனை நீ மூழ்கடித்தாயே. அற்புதம் செய்திட்ட ஆற்றல் மிகுந்திட்ட வல்லவனே, எங்கள் நெஞ்சில் நிறைந்திட்ட நேசம் மிகுந்திட்ட நல்லவனே.
நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. அல்லாஹ்உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா? நீதி மேவும் சீலர் இப்ராஹிம் நபியை, நீதி மேவும் சீலர் இப்ராஹிம் நபியை கொடும் நம்ரூதின் பெரும் நெருப்பில் வெந்திடாமலே சாதகமாய் சோலை அமைத்து காத்தவன் நீயே. தூய சான்றோ நாம் கருணை மிகு இறையவன் நீயே. அற்புதம் செய்திட்ட ஆற்றல் மிகுந்திட்ட வல்லவனே, எங்கள் நெஞ்சில் நிறைந்திட்ட நேசம் மிகுந்திட்ட நல்லவனே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. அல்லாஹ்உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா? மேதையான போதகராம் யூனூஸ் நபியை, மேதையான போதகராம் யூனூஸ் நபியை பெரும் மீன் வயிற்றில் நாற்பது நாள் இருந்திடச் செய்தாய். நீதம் பொங்க யூனுஸ் நபி பாவங்கள் பொறுத்தாய். இந்த பூமியிலே மீண்டும் அவரை வாழ்ந்திடச் செய்தாய். அற்புதம் செய்திட்ட ஆற்றல் மிகுந்திட்ட வல்லவனே, எங்கள் நெஞ்சில் நிறைந்திட்ட நேசம் மிகுந்திட்ட நல்லவனே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. அல்லாஹ்உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா?
உலகம் தன்னில் அழகிற் சிறந்த மேதையாகவே, உலகம் தன்னில் அழகில் சிறந்த மேதையாகவே வாழ்ந்த உயர்வு மேவும் திறமையான யூசுப் நபியை நலம் நிறைந்த மிக உயர்ந்த அரசராக்கியே இந்த நானிலத்தில் வாழ வைத்த இறையவன் நீயே. அற்புதம் செய்திட்ட ஆற்றல் மிகுந்திட்ட வல்லவனே, எங்கள் நெஞ்சில் நிறைந்திட்ட நெசம் மிகுந்திட்ட நல்லவனே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. அல்லாஹ்உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா? இறுதியான உலக தூதர் முஹம்மது நபிக்கே, இறுதியான உலக தூதர் முஹம்மது நபிக்கே, என்றும் இணையில்லாத புனிதமான குர்ஆனை ஈன்றே, அறந்தழைக்க வெற்றியாவும் கொடுத்து மகிழ்ந்தே, மெய்யருளுடனே வாழ வைத்த இறையவன் நீயே. அற்புதம் செய்திட்ட ஆற்றல் மிகுந்திட்ட வல்லவனே, எங்கள் நெஞ்சில் நிறைந்திட்ட நெசம் மிகுந்திட்ட நல்லவனே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரஹ்மானே. அல்லாஹ்உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா?